சொல்லக்கூடிய விதத்துல சொன்னோம் அப்படின்னு சொன்னா வந்து கேட்கறதுக்கு தயாரா இருக்கான் இளைஞர்கள்.
சொல்லக்கூடிய விதத்துல சொல்லல அப்போ.
அதான் ரொம்ப முக்கியம். அதாவது முன்னாடி வந்து ஒரு விதமா சொல்லி கொடுத்தாங்க, பெரியவங்க சொன்னாங்க நல்லது அப்படின்னு சொல்லி கேட்டுட்டோம். இன்னைக்கு அந்த ஸ்டேஜ் போயிடுது. அப்படி சொல்ல முடியாது, நீ கேட்டுன்னு சொன்னா ஏன் கேட்கணும் அப்படின்னு சொல்லி இருக்கும்ல. அப்ப அவங்களுக்கு சொல்லக்கூடிய விதத்துல சொல்லணும். இப்ப லேட்டஸ்ட் உதாரணம் சொல்லணும் பாருங்க, மகாவதார் நரசிம்மா அப்படின்னு படம் வந்தது. பொதுவா அந்த நரசிம்மனுடைய அவதாரமோ இல்ல பிரகலாதனுடைய சரித்திரமோ சொன்னோன்னு சொன்னா கேட்க மாட்டாங்க.
கண்டிப்பா.
ஆனா இன்னைக்கு நிறைய பேர் அந்த படத்தை ஏன் பாக்குறாங்க யங்ஸ்டர்ஸ் போயிட்டு வித் ஃபேமிலியோட? ஏன்னா அவங்களுக்கு ஏத்த மாதிரி சொல்லியிருக்காங்க. அந்த உலகம் தனி உலகம், அந்த உலகத்துக்கு என்ன தேவையோ எப்படி சொன்னா அதை வந்து கேட்பாங்களோ அப்படி சொல்லியிருக்காங்க. அதனால வந்து அவசியம் அந்த படம் போய் பார்த்தா தெரியும் எப்படி வந்து யங்ஸ்டர்ஸ் வந்து அவ்வளவு அட்ராக்ட் ஆயிருக்காங்க.